NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் அனைவராலும் ஒரு வரவேற்கக்கூடிய மாதம், ஒரு அற்புதமான மாதம். என்ன மாதம்னா நம்மளுடைய ஆடி மாதம்தான். இந்த ஆடி மாதத்தோடைய மாத பலன், ஒவ்வொரு ராசிக்கான பொது பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த ஆடி மாதம் எந்த தேதியில், ஆங்கில தேதிக்கு எந்த தேதியில் பிறக்குது, ஆங்கில மாத தேதிக்கு எத்தனாம் தேதி வரையும் இருக்கிறது என்பதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிறோம். அதாவது ஜூலை மாதம் 17ஆம் தேதி 2025 முதல் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி வரையும் நம்மளுடைய தமிழ் மாதமான ஆடி மாதம் இருக்க போகிறது. இந்த ஆடி மாதம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கடக ராசிக்குள் உள்ளே நுழையும் மாதமே ஆடி மாதம். எல்லாருக்குமே தெரியும், ஆடி மாதம்னாலே எல்லா பகுதிகளிலுமே ஒவ்வொரு ஊர் ஒவ்வொரு மாநிலம் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் எல்லா இடங்களிலுமே அம்மனை பாடல் மூலமாக வீட்டில் வழிபாடு பண்ணுறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தெருகளில் உள்ள கோயில்கள்லையும் அம்மன் கோயில்களில் ஃபுல்லாக கூழ் காய்ச்சி கொடுக்கறது, அதாவது சாப்பாடு எல்லாருக்குமே சம பங்கு கொடுத்து சம மரியாதை கொடுத்து எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்கறது. அதே போல் அம்மனை வந்து எந்த அளவுக்கு ஒரு மெருகேற்றணுமோ தன்னுடைய வேண்டுதல் மூலமாக தன்னுடைய மந்திரங்கள் மூலமாக எவ்வளோ தூரம் மெருகேற்றணுமோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நம்முடைய மக்கள் அனைவருமே அம்மனுடைய வழிபாடை பின்பற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். எல்லா கோயில்கள்லையுமே ஆடி பிறந்துட்டாலே போதும், கூட்டம் அலை மோதும். அது என்ன சொல்கிறேன்னா, கூட்டமாக இருந்தாலும் நான் கூட போய் நின்று கும்பிடுவேன், நான் வருஷம் நின்னா கும்பிட்டே தீருவேன், என் அம்மனை பார்த்தே தீருவேங்கிற லட்சியத்தில் இருக்கிற நம்முடைய கோடான கோடி நம்முடைய இந்து மக்கள் அத்தனை நபர்களுமே அம்மன் கோயிலுக்கு இந்த ஆடி மாதத்தில் நான் அம்மன் கோயிலுக்கு போகலை யாராவது ஒருத்தவங்க சொல்லுவீங்களா? கடந்த கால ஆடி மாதத்தில் கூட வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதம் கண்டிப்பாக போயிடுவீங்க, நம்பிக்கை இருக்குது. ஆனால் கடந்த காலங்களில் ஆடி மாதத்தில் யாராவது கோயிலுக்கு போகலன்னு சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. எக்காரணத்தை கொண்டும் மாதத்தில் ஒரு நாளாச்சும் நான் கோயிலுக்கு போயிடுவேன் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நம்முடைய மக்கள் அனைவருமே இருப்பாங்க. இந்த ஆடி மாதத்தில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்ன பார்த்தீங்கன்னா ஆடி அமாவாசை. இந்த அமாவாசைங்கிறது ஒவ்வொரு மாதமும் வரதான் செய்யும், ஒவ்வொரு மாதமும் அமாவாசைங்கிறது வரும். ஆனால் அந்த ஆடி அமாவாசைக்கு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, நம்மளுடைய முன்னோர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, நம்மளுடைய மூதாதையர்கள், அவர்கள் அனைவருமே நம்ம திதி தர்ப்பணம் கொடுப்போங்கிறது எதிர்பார்ப்புடன் காத்திருப்பாங்க.
ஐயா நான் ஒரு 10 வருடமாக கொடுக்கல, நான் 5 வருடமாக கொடுக்கல, நான் ஒரு 3 வருடமாக கொடுக்கல, ஸோ நான் பல வருடங்களாகவே என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி தர்ப்பணம் கொடுக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த ஆடி மாதத்தில் போய் திதி தர்ப்பணம் கொடுத்தால் கடந்த காலங்களில் கொடுக்காத விஷயங்கள், தர்ப்பணம் கொடுக்காத செயல்பாடுகள், திதி கொடுக்காத செயல்பாடுகளுக்கு அப்படியே அதையெல்லாம் ஒரு நெகட்டிவ் அப்படிலாம் தள்ளிட்டு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆடி மாதம் அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா மறக்காமல் உங்களுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுங்க. சிவாலயங்களில் போய் வழிபாடு செய்யுங்க. ஆடி மாதத்தில் அமாவாசை அன்னைக்கு சிவாலயங்களை போய் வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய உத்தமம். அதே போல் ஆடி பௌர்ணமியும் பின் தெய்வ வழிபாடுகளை பின்பற்றுங்கள். ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு உங்களுடைய வீட்டு பக்கத்தில் உள்ள அம்மனை கும்பிட்டாலும் சரி, அல்லது உங்கள் ஊரில் உள்ள மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மனை நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும் என்பது நிதர்சனமான உண்மை. வாங்க நம்ம உங்களுடைய ராசிக்கான பலனை போய் பார்ப்போம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, என்ன போட்டி என்ன போட்டி, எங்கள் கூட மட்டும் போட்டி போட்டுக்கிட்டே இருக்காங்கப்பா, நாங்கள் மட்டும் என்னடா பண்ணோம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்குற அளவுக்கு உங்களை டார்கெட் பண்ணி ஒரு எதை சொன்னால் சப் கார்னர் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா, உங்களை மட்டுமே குறி வச்சு உங்களுக்கு மட்டுமே வேலையை கொடுப்பாங்க. எப்போ தான் எங்களை மதிப்பீங்க, எங்கள் மேலே எப்போ மரியாதை வரும் அப்படிங்கிற எண்ணத்தை உங்கள் மனசுக்குள் நீங்கள் வைத்து கொண்டு தற்போதும் இருக்கீங்கன்னா இந்த ஆடி மாதம் உங்களுடைய மரியாதையும் உங்களுடைய மதிப்பையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. ஆடி மாதம் உங்களுடைய முழு திறமையும் உங்களுடைய செயல்பாடுகளையும் மற்றவர்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு உறுதியாக இருக்கும். நீங்கள் போய் நின்னா போதும், நீங்கள் ஒரு விஷயத்தை புதுசாக செஞ்சால் போதும், அதில் வெற்றி தைரியமாக செய்யலாம். பதட்டப்படாமல் நிதானமாக நீங்கள் உங்களுடைய முயற்சியை செஞ்சீங்கன்னா கிரக நிலைகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான சூழ்நிலையை செய்ய போகுதுங்கிறது கோச்சார கிரகங்களுடைய அமைப்பு. இதில் உங்கள் சுய ஜாதகமும் மிக நன்றாக இருந்து தசாபுத்தி அமைப்பும் நன்றாக இருந்தால் இந்த ஆடி மாதம் அற்புதத்தை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. பிரிந்து சேர முடியுமா அப்படின்னு காத்திருக்கின்ற கணவன் மனைவி யாராக இருந்தாலும் சரி, உச்சகராசியில் என்னுடைய கணவர் கூட பேச முடியலைங்க, இல்லை என்னுடைய மனைவி கூட பேச முடியல, மற்ற நபர்களுடைய சூழ்ச்சியின் மூலமாகவும் இல்லாட்டி அவங்க குடும்பத்தின் நபர்களின் சூழ்ச்சியின் மூலமாகவும் நாங்கள் ரெண்டு பேரும் உண்மையான அன்பு வச்சிருந்து உண்மையான பாசம் வச்சிருந்து கூட பேச முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். பிரிவு எங்களுக்கு நிரந்தரமாகக்கூடாது, நாங்கள் சேரணும் ஆசைப்படுறோம்னு நினைக்கிற விருச்சகராசி அன்பர்களுக்கு உறுதியாக உங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட பேசுவாங்க. உறுதியாக உறவு பலப்படும். தைரியமாக நீங்கள் செயல்படலாம். அதே போல் உறவினர்களுக்கும் உங்களுக்கும் தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத பிரச்சனை இருக்குது, அது சட்ட ரீதியான சிக்கல் வரையும் கூட போயிடுச்சுன்னா அந்த சட்ட ரீதியான சிக்கலில் ஒன்று சமாதானம் ஏற்பட்டு நீங்கள் மீண்டும் அந்த உறவை பலப்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சரியாக இருக்கீங்க, உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி கொஞ்சம் தேவையில்லாமல் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா அவங்க அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்களிடம் மன்னிப்பு கேட்டு சட்டத்தின் ரீதியாக அவர்கள் தோல்வியை சந்திப்பார்கள். அதே போல் நீங்கள் செய்யாத தப்புக்கு, நீங்கள் செய்யாத விஷயத்துக்கு உங்களை குற்றம் சாற்றி உங்களுக்கு வழக்கோ அல்லது உங்களுடைய அலுவலகத்தில் தேவையில்லாத பிரச்சனையோ ஏற்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டீங்கன்னா வருத்தத்தை தூக்கிடுங்க. ஏன்னா மேலே ஒருத்தன் கடவுள்னு ஒருத்தர் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் உங்களுடைய உண்மையான உணர்வுகளுக்கும் உங்களுடைய உண்மையான செயல்பாடுகளுக்கும் மதிப்பளித்து தவறுகளை சுட்டி காட்டி அவர்கள் பக்கமே அவர்கள் ஏவிட்ட அம்பை திருப்பி அடிக்கக்கூடிய அளவுக்கு செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த கோச்சார பலன்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான் என்னையை பொறுத்தளவு. ஒன்று, உங்களுடைய ராசியின் அதிபதியுடன் செவ்வாய், உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். கேதுவுடன் சேர்ந்து 10ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அப்போ அது ஒரு மைனஸ். அப்புறம் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அப்போ உங்களுடைய புத்தி கூர்மை, உங்களுடைய புத்தி செயல், உங்களுடைய விஷயங்கள், நீங்கள் என்ன யோசிக்கிங்க, என்ன செயல்படுத்த போகிறீங்க அப்படிங்கிற விஷயங்களை மனதுக்குள் வைத்து ரகசியமாக நல்ல விஷயங்களை நீங்கள் செய்யும் பட்சத்தில் நீங்கள் அப்படியே ஒரு என்ன சொல்கிறோம் 1000 வாட்ஸ் பல்ப் மாதிரி பிரகாசமாக செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உருவாகும். ஏன்னா இங்கே வந்து எப்படின்னா செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதனால நீங்கள் வெளிப்படையாக சொல்லும்பொழுது அதனால் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலை வந்துடும். அதனால் மேக்ஸிமம் நீங்கள் வெளிப்படையாக எந்த விஷயத்தையும் ரகசியங்களை வெளியே உடைக்கவே வேண்டாம். நீங்கள் அதற்கான விஷயங்கள் மட்டும் கரெக்டாக செய்யுங்க. அதே போல் இந்த ஆடி மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய விருச்சிகராசி என்பர்கள் கொஞ்சம் ஓல்டு சாங்ஸ்லாம் கேட்பீங்க. ஒரு 90 டு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 80 to 90, 90 to 2000க்குரிய பாடல்கள்லாம் இருக்குது பார்த்திங்களா. அந்த பாடல்கள்லாம் நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உருவாகும். அப்படியே இனிமையாக பாட்டை கேட்டுகிட்டே உங்களுடைய லைஃப்பை இந்த மாதத்தை நீங்கள் கழிக்கக்கூடிய நாட்கள் உருவாகுது. அந்த பாடல்கள் நீங்கள் கேட்க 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 உங்களுக்குள்ளேயே ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா விருச்சக ராசிக்கு அற்புதமான மன மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய சாங்ஸ் கேட்க கேட்க வாழ்க்கையில் வெற்றி உண்டு அப்படிங்கிறது உறுதி. அது வந்து உங்கள் மனசுக்கு சாமி பாட்டு கேட்கணும்னா சாமி பாட்டு கேட்கலாம், இல்லை காதல் சாங் கேட்கணும்னா காதல் சாங் கேட்கலாம், இல்லாட்டி எனர்ஜி ஆஃப் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முன்னேற்றத்துக்குரிய பாடல்கள், ஏகப்பட்ட பாடல்கள், தத்துவ பாடல்கள் இருக்குது, அந்த பாடல்கள் கேட்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் பலவிதமான அற்புதமான பாடல்கள் மூலமாக, அந்த பாடல்கள் கேட்பது மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை சிறப்பாக இந்த ஆடி மாதம் முதல் செயல்படுத்தலாம் என்பது கருத்து. இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை கரெக்டாக செயல்படுத்தி நிதானமாக பர்ஃபெக்டாக செஞ்சீங்கன்னா விருச்சக ராசிக்கு வெற்றி உறுதி, விருச்சக ராசிக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உறுதி என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, தற்போது வரை நீங்கள் உங்களுடைய ராசிக்கான கோச்சார ரீதியான பொது பலன்களை பார்த்துருக்கீங்க. இந்த பொது பலன்கிறது வந்து பார்த்திங்கன்னா சூரியன் முதல் மற்ற ஏனைய கிரகங்கள் எந்தெந்த ராசியில் உங்கள் ராசிக்கு எத்தனாம் இடத்துல அமர்ந்திருக்காங்களோ அதனை வச்சு நம்ம கணக்கிடுறது தான் பொது பலன். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 20% ஒரு எனர்ஜி ஆஃப் பூஸ்ட், அவ்வளோதான். ஆனால் அது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையவோ உங்களுடைய ஆசைகளையோ பூர்த்தி செய்யும் என்பது கிடையாது. அப்போ எது பூர்த்தி செய்யும், நம்மளுடைய கேள்விக்கு எந்த இடத்துல பதில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் பார்த்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு சரியான விஷயம் என்னென்னா உங்களுடைய சுய ஜாதகம். நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், அதே போல் பிறந்த இடம், இதன் அடிப்படையில் கணக்கிடுகின்ற கிரக அமைப்புகள், அதன் அடிப்படையில் லக்னம், அதை சார்ந்த விஷயங்களே உங்களுடைய எதிர்கால சம்பந்தப்பட்ட விஷயங்களை செயல்படுத்தும் என்பதை உறுதியாக சொல்கிறேன். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம பிறக்கும்போது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரத்தின் அடிப்படையில் தசாபுத்தி வரும். அப்போ அந்த தசாபுத்திக்கு ஏற்றவாறு அந்த தசாபுத்தி நாதன் உங்களுடைய லக்னத்துக்கு எத்தனாம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார் என்பதை நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணணும். அதன் அடிப்படையில் துல்லியமாக கணக்கிட்டு உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள், நம்ம சொல்கிறது ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த கால நிகழ்வுகளை துல்லியமாக என்னால் கணக்கிட முடியும் என்று நீங்கள் உங்களை நம்ப வச்சிட்டேன்னா உங்களுடைய எதிர்கால கேள்விகளுக்கு என்னால் உறுதியாக பதில் சொல்ல முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த நம்பிக்கை மூலமாக நீங்களும் செயல்படுவீங்க. அப்படித்தான் நம்ம இப்போ வரையும் ஜாதகம் பார்த்துருக்கோம். நம்மகிட்ட ஜாதகம் பார்க்குற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு தெரியும். நம்ம ஏன்னா நம்ம வீடியோ போட்டோன்னே நிறைய கமெண்ட்ஸ், நல்ல விதமான கமெண்ட்ஸும் வருது, எதிர்மறையான கமெண்ட்ஸ் வருது. எதிர்மறைங்கிறது எங்களை ஏற்றி விடுவதற்காக உருவாக்கக்கூடிய செயல்பாடு. நல்ல விதமான கமெண்ட்ஸுங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க முன்னேறுறாங்கிறதுக்கான ஒரு ஆயுத்தம் தான் நம்ம கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ நாம் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிய வைக்கும் அளவுக்கு நம்ம சொல்கிறோம்னா நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை நம்மளால் ஆராய முடிகிறது தெரிகிறது.
அப்போ உங்கள் சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லி எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்ன பண்ணலாம், உங்களுக்கான விஷயங்களை செயல்படுத்தி உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் நான் பதில் சொல்ல காத்திருக்கிறேன். அதே போல் இன்னொரு விஷயம், கணவன் மனைவி ஒற்றுமை. எங்களுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கணும், என்னோடய மனைவி என்னை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கட்டாயமாக நம்மளை அணுகலாம். உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதக ரீதியாக என்ன மாற்றங்கள் ஏற்படுத்த முடியும், அதற்கான என்ன வழிபாடு செய்யணும், அதற்கான வழிபாடு வழிமுறைகள் பூஜைகள் என்ன செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு ஒற்றுமை ஏற்படுங்கிறத மிக தெளிவாக நம்மளால் சேர்த்து வைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய இரண்டு உறவுகளும் இனிமையாக இருக்கக்கூடிய அளவுக்கு செய்து கொடுக்க முடியும் என்பது உண்மை. அதனால் நம்பி வாங்க, நல்லதே நடக்கும். தொழில் போட்டி, தொழில் பிரச்சனை இதெல்லாம் தீர்த்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள், ஜோதிட ரகசியங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மகிட்ட நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்பிக்கையுடன் வந்தீங்கன்னா மாற்றங்கள் உறுதி, வெற்றிகள் உறுதி. வாழ்க வளமுடன், வெற்றிகளுடன்.